எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Sonalika RX 47 Sikandar series தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வெறும் 700 ஹவர்ஸ் ஓடின வண்டி தாங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு முழுமையான விவரங்கள் பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா DI RX 47 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு இது வரைக்கும் உங்களுக்கு கட்டலைங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 700 ஹவர்ஸ் தாங்க வண்டி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு பேக் டயரு ஒரு 14 சைஸ் டயருங்க. 80% இருங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 80% இருங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு.
மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க இந்த Sonalika RX 47 2021 Sikandar series power steering dual clutch இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,50,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.